F T P நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான களம் சூடு பிடித்திருக்கக்கூடிய இந்த நிலையில மாவட்ட வாரியான கள நிலவரங்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் மாவட்டமானது நீலகிரி மாவட்டம். இந்த நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
நீலகிரி மாவட்டம் எவ்வாறு இருக்கிறது கள நிலவரம்?
அதாவது மலைகளின் அரசியான நீலகிரி மாவட்டம் வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு ஒரு மலைகள் சூழ்ந்த பகுதி. இந்த பிளெயின்ஸே கிடையாது, பிளெயின்ஸே கான்ஸ்டிடியூன்சி கிடையாது.
ம்.
ஃபுல்லாக அங்கே மலைப்பகுதி தான் இந்த இந்த மாவட்டம். மொத்தம் மூன்று தொகுதிகள்: Udhagamandalam, Coonoor, Gudalur.
ம். ம்.
Okay, so first உதகமண்டலத்தில் தான் ஆரம்பிக்கணும். அதாவது ஊட்டி கான்ஸ்டிடுவன்சி.
ம்.
ஊட்டி வந்து ட்ரெடிஷ்னல் காங்கிரஸ் சீட்டு. இங்கெல்லாம் திராவிடங்கள்லாம் பெருசாக எஸ்டாப்ளிஷ் ஆகலை. எழுபத்தொன்னில் ஜெயிச்சிருக்காங்க திமுக, அப்புறம் தொண்ணூத்தாறில் ஜெயிச்சிருக்காங்க. அதிமுக வந்து எழுபத்தி ஏழில் முதல் தேர்தல் ஜெயிச்சாங்க. அப்புறம் அந்த ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் வந்து மன்னிக்கணும் ரெண்டாயிரத்தி பதினொன்று தே தேர்தலில் அதிமுக ஜெயிச்சிருக்காங்க. அந்த இடைப்பட்ட தேர்தல் எல்லாமே காங்கிரஸ் தான் இங்கே வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ சிட்டிங் எம்எல்ஏ கூட காங்கிரஸ் ஆர் கணேஷ் சிட்டிங் எம்எல்ஏ, அவர் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்று அவர் தான் கண்டஸ்ட் பண்ணிட்டு வர்றாரு.
ம்.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று களம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக வந்து அதிமுக தேமுதிக கூட்டணி வந்து ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டு எடுக்கிறாங்க. காங்கிரஸ் வேட்பாளர் கணேஷ் வந்து அந்த தேர்தலில் நாற்பத்தி நாலு பர்சன்ட் ஓட்டு எடுத்துடுறாரு ரெண்டாயிரம்.
ம்.
மூ மூன்றாவது இடத்தில் பாஜக அன்னைக்கு ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டோட அங்கே இருக்காங்க. ஓகே, ஸோ ஒரு தமிழகெல்லாம் தோல்வி தோக்குற தேர்தலில் கூட பேஸ் ஸ்ட்ரக்சரோட அஞ்சு பர்சன்ட் கூடுதலாகவே வாங்குறாங்க. அது காங்கிரஸ் வச்சு வாங்குறாங்கன்னா இந்த இந்த பகுதியில் காங்கிரஸுக்கு நல்ல ஸ்ட்ரக்சர் இருக்கு, அவங்க நாற்பத்தாறு பர்சன்ட் ஓட்டு எடுத்துடுறாங்க.
ம்.
அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுகவும் தேமுதிக தனித்தனியாக கண்டஸ்ட் பண்றாங்க. திமுக கூட்டணி மீண்டும் காங்கிரஸ் இருக்கு, பாமக தனியாக கண்ட கண்டஸ்ட் பண்றாங்க.
ம்.
நாம் தமிழர் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன். இந்த தேர்தலில் பார்த்தோம்னா கணேஷ் வந்து இன்னும் ஒரு நாலு பர்சன்டேஜ் கூடுதலாக வாங்கி நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு ஜெயிக்கிறார். அதிமுக வந்து நாற்பது பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. அது தேமுதிக கூட்டணி இல்லாத அதிமுக நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு எடுக்கிறாங்க.
ம்.
பிஜேபிக்கு வந்து ரெண்டுலேருந்து நாலு பர்சன்டேஜ் வளர்ந்துருக்காங்க, மத்தியில் ஆட்சி இருக்கிறாங்க. அப்புறம் தேமுதிக ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்திருக்காங்க. நாம் தமிழருக்கு இங்கே ஒரு எழுநூத்தம்பது ஓட்டு இப்படி வந்து வந்திருக்கு. ஸோ பெரும்பாலும் அதிமுக ஓட்டு வந்து அந்த திமுக ஷிஃப்ட் ஆயிருக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. ஐ மீன் அந்த அப்போ திமுக தேமுதிக ஷிஃப்ட் ஆச்சு, ஸ்பிளிட்டுக்கு அப்புறம் அங்கே இங்கே திமுக ஷிஃப்ட் ஆயிருக்கு.
ம்.
ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எப்படி களம் மாறுதுன்னா, இந்த இந்த பகுதியில் வந்து அதிமுக கூட்டணி பாஜக கண்டெஸ்ட் பண்றாங்க. ஸோ பாஜக வந்து அதிமுக எடுத்த நாற்பது விட கொஞ்சம் கூடுதல். ஸோ அந்த பாஜக டு அதிமுக ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் வந்து கரெக்டாக இருந்திருக்கு. நாலு நாற்பத்தி கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு பர்சன்ட் வந்திருக்கு.
ம்.
ஓகே, தி கணேஷ்க்கு ஒரு சின்ன சர்க்கிள் வந்து நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் அவங்க ஓட்டு இருந்திருக்காங்க. நாம் தமிழர் வந்து ஆறாயிரத்தி முந்நூறு ஓட்டு எடுத்திருக்காரு. இவர் மக்கள் நீதி மையமும் ஒரு ஐயாயிரம் ஓட்டு கிட்ட எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மக்கள் நீதி மய்யம் எடுத்த ஓட்டு அளவு வந்து மோஸ்ட்லி மக்கள் நீதி மய்யம், நாம் தமிழர் இந்த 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 ஓட்டுக்குள்ள தான் விஜய் ஒரு ஓட்டு இருக்கும்.
ம்.
விஜய் ஏன்னா அந்த ஏன்னா கொஞ்சம் பிஜேபி கொஞ்சம் ப்ரெசன்ஸ் கொஞ்சம் இருக்கிறதால அவங்க பெருசாக திமுக அந்த காங்கிரஸ் இந்த ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரக்சரில் பாதிக்க முடியாது. அதிமுக பாஜக பெருசாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்தவரை திமுக அணியில ஆ ராசா வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்துடுறாரு. இரண்டாவது இடத்துல பாஜகவை சேர்ந்து எல் முருகன் அவங்க வந்து இருபத்தெட்டு பர்சன்டேஜ் எடுத்துறாங்க. அதிமுக வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் எடுத்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அப்புறம் நாம் தமிழருக்கு வந்து பெரிய பெரிய அளவுக்கு இங்கே வள வளர்ச்சியெல்லாம் இல்லை. அதே ஆறாயிரத்தி எட்நூறு ஓட்டு அப்படிதான் இருக்கு. இருபத்தொன்னுல எடுத்திருந்து ஒரு சிறிய வளர்ச்சி, அரௌண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான். அவங்க ஸ்டேட் ஆவரேஜ் விட கொஞ்சம் கம்மி தான். இந்த பிளெயின்ஸ்ல இருக்க ஆவரேஜ் நாம் தமிழர் கிடையாது.
ம்.
ஸோ இங்கே இங்கே வந்து விஜய்க்கு வந்து இந்த இந்த பகுதியில் பெருசாக த தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. கொஞ்சம் நியூட்ரல் ஓட்ஸ் எடுக்கலாம். பட் இங்கே பிரதான போட்டின்றது மோஸ்ட்லி பிஜேபி தான். இவங்க இவங்க என்டிஏ அணியில் கண்டெஸ்ட் பண்ணுவாங்க, காங்கிரஸ் தான் திமுக அணியில் கண்டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி இருப்பது அப்படி இருக்கும்போது B J P versus Congress fight.
ம்.
So B J P versus Congress fight இருக்கும்போது இருபத்தெட்டு பதினஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் வந்து நாற்பத்தி மூணு அவங்க இருபத்தொன்னுல எடுத்த ஓட்டு வந்தாச்சு. இவங்க நாற்பத்தொம்போது இவங்க அப்படின்றது கொஞ்சம் நாற்பத்தொம்போது என்று திமுக ராசா உதயசூரியன் சின்னம் ப்ளஸ் பார்லிமெண்ட் எலெக்ஷன் ராகுல் காந்திக்கான ஓட்டு அப்படின்னு இருக்கு.
ம்.
அது கணேஷ்க்கு வந்து அந்த ஓட்டு வருமா அப்படின்றது தெரியல.
ம்.
ஸோ ஒரு கொஞ்சம் நெக் டு நெக் இங்கே ஃபைட் இருக்க மாதிரி தெரியுது. பிஜேபி ஒரு நல்ல கேண்டிடேட்டை போட்டு கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணால் அவங்க வெற்றி பெறலாம் தான் நான் நினைக்கிறேன். ஸோ டைட் ஃபைட்டு நான் பிஜேபிக்கு ஒரு எட்ஜு நான் கொடுக்குறேன் உதகமண்டலத்தில். அடுத்து குன்னூர் சட்டமன்ற தொகுதி. குன்னூர் வந்து அன்லைக் ஊட்டி வந்து கொஞ்சம் டிஎம்கே பாசிட்டிவாக எஸ்டாப்ளிஷ் ஆன ஏரியா. காரணம் வந்து இங்கே இருக்க படுகர் சமூகம், அதாவது இந்த நடிகை சாய் பல்லவியில் இருக்காங்கல்ல, அந்த அந்த சமூகத்து மக்கள் வந்து ட்ரெடிஷ்னலாகவே டிஎம்கேக்கு வந்து இவங்க இங்கே ஸ்ட்ராங்காக இருக்க இருக்காங்க இந்த பகுதியில்.
ம். ஆமா.
ஆனால் எம்ஜிஆர் வந்த பொழுது கூட இங்கே திமுக நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழுல இருந்து திமுக பல பெரும்பாலான தேர்தல் வெற்றி பெற்றிருக்காங்க. எண்பத்தி நாலுல ஒரு வாட்டி அதிமுக அந்த இந்திரா காந்தி மறைந்த போது இருந்த அலையில் ஜெயிக்கிறாங்க. தொண்ணூத்தொன்னுல ஜெயிக்கிறாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல அது திமுக ஒரு கேண்டிடேட்ல ஒரு கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக ஜெயிக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம பதினொன்னுலேருந்து நம்ம இங்கே ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பதினொன்னுல இப்போ இருக்க அமைச்சர் ராமச்சந்திரன் அவர் கண்டெஸ்ட் பண்றாரு திமுக அணியில. ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டு சாலிடா இருக்காரு. ரெண்டாயிரத்துல அதிமுக கூட்டணியில சிபிஐ நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் எடுக்கிறாங்க. பாஜகவுக்கு ஒரு ரெண்டரை பர்சன்ட் ஓட்டு வந்துருது. பதினாறுல என்ன ஆகுதுன்னா அது திமுகல ஒரு ஒரு சில கன்ஃபியூஷன் கன்ஃபியூஷன் ராமச்சந்திரன் பதில் முபாரக் கண்டெஸ்ட் பண்றாரு இந்த தொகுதியிலிருந்து. முபாரக் வந்து அப்ப நாற்பத்தி ரெண்டு தான் எடுக்கிறார். ஐம்பது எடுத்த அணியில இருந்து நாற்பத்தி ரெண்டு தான் எடுக்கிறாரு. அதிமுக வந்து நான் அந்த சிபிஐ எடுத்து நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தஞ்சுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் ஆயிட்டாங்க. தேமுதிக வந்து ஒரு மூணு பர்சன்டேஜ், அது திமுக ஓட்டை கொஞ்சம் பலவீனப்படுத்திருக்காங்க. பாஜகவும் அந்த ரெண்டரை பர்சன்டேஜ் அந்த ஒரு ரேஞ்சில். நாம் தமிழர் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் நம்ம ஊட்டியில் பார்த்த மாதிரி இன்னும் ஆயிரம் ஓட்டு ஓட்டு கம்மியாக தான் எங்க எடுத்திருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா, குன்னூர் ராமச்சந்திரன் அவர்கள் முன்னாள் அமைச்சர், அவர் இன்றைய கொறடா, அவங்க அவர் வந்து நாற்பத்தஞ்சு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்தார். இதுக்கு முன்னாடி முபாரக் எடுத்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் எடுத்தார். இவர் வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுத்து எடுத்துட்டார். ஆனால் பதினொன்று எடுத்து ஐம்பது பர்சன்டேஜ் வரல. இரண்டாவது இடத்துல அதிமுக அணி வந்து அதிமுக வேட்பாளர் அவங்க வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. ஐடியலி நாற்பத்தஞ்சு பிஜேபி ரெண்டரை சேரும்போது உங்களுக்கு அப்புறம் பாமக சொற்ப வாக்குகள் சேரும்போது நாற்பத்தி எட்டு வந்தாகும்.
ம்.
ஆனால் அவங்க ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் அடி வாங்கியிருக்கு. காரணம் வந்து மக்கள் நீதி மய்யம், நாம் தமிழர் போன்ற கட்சிகள்லாம் எங்க பண்ணிருக்கு. நாம் தமிழர் வந்து ரெண்டாவது தேர்தலில் அந்த எட்நூறு ஓட்டு வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஓட்டு அப்படி எடுத்திருக்காங்க. அவங்க ஸ்டேட் ஆவரேஜ் விட கம்மி தான், அஞ்சரை பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்திருக்காங்க. மக்கள் நீதி மய்யம் ஒரு மூவாயிரத்தி இரநூறு ஓட்டு எடுத்தாங்க. பர்ஹாப்ஸ் மக்கள் நீதி மையம்லாம் கொஞ்சம் பெட்டராக ஃபைட் பண்ணியிருந்தாலும் நாம் தமிழர் அவங்க அவங்க ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருந்திருப்பாங்க. பார்லிமெண்ட்ல வந்து ஆ ராசா வந்து இங்கே ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் போயிட்டார். ராமச்சந்திரன் அமைச்சராக இருந்தாலும் ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் போயிட்டாரு. அந்த இரண்டாயிரத்தி பதினேழு ராமச்சந்திரன் எடுத்து ஓட்டு எடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்துல எல் முருகன் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்காரு. அப்புறம் அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் பதினாறு பர்சன்டேஜ் எடுத்துறாரு.
ம்.
நாம் தமிழர் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க பர்சன்டேஜ், அது ஆறரை பர்சன்டேஜ் வந்திருக்காங்க. பட் அதே ஏழாயிரத்தி எட்நூறு அந்த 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 பிராக்கெட்ல இருக்காங்க. ஸோ இப்படி இப்போ என்னை பொறுத்தவரை என்னன்னா, அதிமுக பாஜக இங்கே ஓட் டிரான்ஸ்ஃபர் பர்ஃபெக்டாக இருந்தால் கூட நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு அப்படிதான் வரும்னு நினைக்கிறேன். பாஜக ஓட்டு ப்ளஸ் அந்த ரெண்டரை ஒழுங்கா டிரான்ஸ்ஃபர் ஆகும் போது எனக்கு பாஜக ஓட்டு இவர் டிரான்ஸ்ஃபர் ஆகுமான்றது எனக்கு அதிமுக சந்தேகம் இருக்கு.
ம்.
ஸோ ராமச்சந்திரன் மீண்டும் கண்டெஸ்ட் பண்ணும் பட்சத்தில் அவருக்கு நெட்ஒர்க்லாம் கரெக்டாக இருக்குன்னு சுலபமாக நாற்பத்தஞ்சு பர்சன்ட் மேலே ஓட்டு எடுத்துருவாரு. ஸோ உறுதியாக வந்து இங்கே குன்னூர் ராமச்சந்திரன் வெற்றி பெற்றுவார். அடுத்து கூடலூர் சட்டமன்ற தொகுதி. இந்த கூடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எண்பதுகளில் வந்து இலங்கையிலிருந்து அந்த செட்டில் ஆன கொஞ்சம் ஓட்டர்ஸ் கொஞ்சம் நிறைய இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து ட்ரெடிஷ்னலாக டிஎம்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு ஓட்டர்ஸ் கொஞ்சம் இருக்காங்க. அதனால திமுக வந்து இங்கே ஃபர்ஸ்ட் அறுபத்தி ஏழுல எஸ்டாப்ளிஷ் ஆகல. இந்த எழுபத்தி ஏழு பீரியட் இந்த ஸ்ரீலங்கன் இது எமிக்ரேஷன் ஜாஸ்தியாக பீரியட்லாம் கொஞ்சம் நல்லாவே இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ பெரு பெரும்பாலான தேர்தல் திமுக ஜெயிச்சு ஜெயிச்சிருக்காங்க. இதில் அதிமுக ஜெயிச்ச தேர்தலும் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலில் ஜெயிச்சிருக்காங்க. அப்புறம் தொண்ணூத்தொன்று அந்த அலையில் ஜெய் ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே திமுக தொடர் வெற்றியில் இருக்காங்க. ராமச்சந்திரன் இங்கே ரெண்டாயிரத்தி ஆறில் ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத இருபத்தொன்று தேர்தலில் வந்து இங்கே அதிமுக ஜெயிக்கிறாங்க. ஓகே, ஸோ நம்ம ரெண்டாயிரத்தி பதினொன்று பொசிஷனில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பதினொன்றில் வந்து திமுக வேட்பாளர் திராவிட மணி வந்து கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜ், அதாவது ஐம்பத்தெட்டு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் கிட்ட ஓட்டு எடுத்து ஜெயிக்கிறார். ரெண்டாவது இடத்துல தேமுதிக வேட்பாளர் முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் எடுக்க எடுக்கிறாரு. பாஜகவுக்கு வந்து இங்கே மூணு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு.
ம்.
பதினாறுல என்ன பார்த்தோன்னா அதே திராவிட மணி ஐம்பத்தி எட்டுல இருந்து பத்து பர்சன்ட் குறைஞ்சி நாற்பத்தி ஏழுக்கு வந்திருக்காரு. அப்புறம் அதிமுக முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ், முப்பத்தி நாலுலேருந்து ஒரு சின்ன ஜம்ப்பு. பத்து பர்சன்டேஜ் எங்க பெருசா இழந்திருக்காருன்னா அந்த பாஜக கொஞ்சம் வளர்ந்துருக்கு.
ம்.
சிபிஎம் சி கொஞ்சம் ஒரு பத்தாயிரம் ஓட்டு இப்படி எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் இங்க நீங்க ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல ஊட்டி குன்னூர்ல இருந்த மோசமா இல்லாம இங்க ரெண்டாயிரத்தி முந்நூறு ஓட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்ரீ ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ் இந்த அந்த கனெக்டை வச்சு கொஞ்சம் எடு எடுத்திருக்காங்க. ம் இப்போ இருபத்தொன்னுல எப்படி பொசிஷன் பார்த்தோன்னா இருபத்தொன்னுல வந்து திராவிட மணி கண்டெஸ்ட் பண்ணலை, அவர் வேற கேண்டிடேட் திமுக போட்டிருக்காங்க. அப்படியும் வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அந்த கேண்டிடேட் எடுத்திருக்காங்க. அதிமுகவை சேர்ந்த பொன் ஜெய ஜெயசீலன் நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் எடுத்து எடுத்திருக்காரு. அதாவது இந்த சிபிஎம் ஓட்டு வந்து திமுக டிரான்ஸ்ஃபர் ஆகலைங்க. அது பத்து பர்சன்டேஜ் திமுக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாதால அதிமுக வேட்பாளர் இங்கே நான் இங்கே வந்து நாற்பது, அது அதிமுக வேட்பாளர் வந்து அவர் நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ், அந்த பத்து சிபிஎம் ஓட்டு அப்படியே வந்தார். பத்து அவர் ஒரு நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் ஜெயிச்சிருக்காரு. பாஜக ஓட்டும் கொஞ்சம் கரெக்டாக டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. நாம் தமிழருக்கு இங்கே வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு வந்து இப்போ இப்போ ஏழாயிரத்தி முந்நூறு. இதே குன்னூர் ஊட்டி இதில் வந்து வந்து நம்பர்ஸில் நார்மலைஸ் ஆகிட்டார். மக்கள் நீதி மையத்துக்கு இங்கே ஆயிரம் ஓட்டு கம்மியாக இருக்கிறது. ஒருவேளை விஜய் இங்கே ஃபைட் பண்ணால் இந்த நாம் தமிழர் ஓட்டு இன்னும் கொஞ்சம் பாதிக்கப்படும். தவிர திமுக அதிமுக ஸ்ட்ரக்சர் ஓட்ஸ்குள்ளே போக முடியாது.
ம்.
தேமுதிக பெருசாக இங்கே ஓட்டு வரல.
ம்.
ஸோ இந்த தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொசிஷன் ஆ. ராசா வந்து இங்கே ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் எடுக்கிறாரு. அதாவது உன் குன்னூர் ஊட்டியை விட இங்கே பர்சன்டேஜ் அதிகம் இருக்கிறதுல ஊட்டி கம்மி, ஊட்டியோட குன்னூர் அதிகமாச்சு, குன்னூரை விட இது அதிகம். இந்த அவர் வந்து இந்த ஹில் மலைப்பகுதியில் எப்பவுமே பர்சன்டேஜ் நல்ல ஓட்டு எடுத்துடுறாரு. பிளெயின்ஸில் அந்த ஓட்டு வராதால் தான் அவருக்கு வந்து ஒரு சில செக்ஷன் ஏரியாஸில் பின்னடைவாக இருக்கு அவருக்கு. ரெண்டாவது இடத்துல வந்து எல்முருகன் பாஜக வேட்பாளர் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. அதிமுக வேட்பாளர் இந்த லோகேஷ் தமிழ்ச்செல்வன் வந்து பதினாலு பர்சன்டேஜ் எடுக்கிறார். நாம் தமிழர் இந்த தொகுதியில் வந்து எவ்வளோ எடுக்கிறாங்கன்னா அவங்க ஏழு பர்சன்டேஜ் எடுத்துறாங்க. அவங்க போன வாட்டி எடுத்த ஓட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி ஏழு பர்சன்டேஜ் எடுத்து எடுத்துட்டாங்க. அங்கே பெருசாக நாம் தமிழர் ஓட்டு அவ்வளோ பெருசாக இல்லை. ஸோ எனக்கு வந்து என்னென்னா இப்போ பார்லிமெண்ட்ல வந்து ஓட்டை திமுக கரெக்டாக போட்டு அவங்க ரீட்டைன் பண்ணிட்டாங்கன்னா, நல்ல கேண்டிடேட்டை போட்டு அவங்க ரீட்டைன் பண்ணிட்டாங்க. போன வாட்டி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் எடுத்தாங்க. ஒரு நல்ல கேண்டிடேட்டை போட்டு ரீட்டைன் பண்ணிட்டாங்கன்னா அது ஊரில் வந்துடும். B J P to A D M K vote transfer அது எப்படி இருக்கு, விஜய் கட் பண்ணுற ஓட்ஸ்லாம் கொஞ்சம் இருக்குன்றதால இதில் வந்து நான் திமுக இந்த கூடலூரில் கொஞ்சம் நான் சொல்கிறேன்.
நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூணு சட்டமன்ற தொகுதிகளுடைய கள நிலவரங்களை பார்த்தோம். உதகமண்டலம், குன்னூர், கூடலூர் இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகள். இதுல வந்து உதகமண்டலம் வந்து பிஜேபி வெற்றி பெறறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நீங்க சொல்லியிருக்கீங்க. அதற்கடுத்ததா குன்னூர், கூடலூர் இந்த இரண்டு தொகுதிகளும் திமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளா இருக்கு. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை தெளிவாக சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு மாவட்டத்தில் சந்திக்கலாம்.